வணக்கம். ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 2-வது கட்ட விரிவாக்கமானது தொடங்கப்பட்டிருக்கு. 12ஆம் தேதி முதல் இந்த தொடக்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த இந்த அதிரடி முடிவு பற்றி என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்போ தான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதிக்குள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிரின் வங்கி கணக்கில் நேரடியாக மாதம் 1000 ரூபாய் வந்து வரவு வைக்கப்படுது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா தகுதி இருந்தும் பல பெண்களுக்கு இதில் வந்து தகுதியடைய முடியாத ஒரு சூழலும் இருக்கு. இந்த நிலையில புதிய பயனாளர்களையும் இணைத்து இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்திருக்கிறது நம் தமிழக அரசு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டத்தின் வாயிலாக பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வரும் 12ஆம் தேதி வந்து தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது நம்ம தமிழக முதலமைச்சருடைய ஒரு அபிஷியலான வெளியீடு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம் தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 1 கோடி குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கிடும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் 27/3/2023 அன்று முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து அறிவிச்சார். முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா சுமார் 1,13,75,492 பயனாளிகள் பார்த்தீங்கன்னா தெரிவு செய்யப்பட்டு உரிமை தொகையானது ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி மகளிருக்கே நேரடியாக சென்றடையும் வகையில் அவர்களது வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்பட்டு இக்கணம் வரையும் வந்துட்டு இருக்கு. இது நம்ம அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நிலையில புதிய பயனாளிகளை இணைத்து இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வந்து வலுத்து வந்ததுனால இதையடுத்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அமைச்சரவையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அதை கூடுதல் மகளிர் பயனடையும் பொருட்டு இந்த திட்டம் வரும் 12ஆம் தேதி முதல் இரண்டாம் கட்டமாக விரிவுபடுத்தப்பட உள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்காக வந்து தொடங்கி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்து நமக்கு தற்சமயம் வந்து வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிவிப்புல கூறுகையில் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக செயல்படுத்தப்படும் முன்னோடி திட்டங்களில் சாதனைகள், பயனடைந்த மகளிரின் வாழ்ந்த அனுபவங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் முக்கிய பெண் சாதனையாளர்களை ஒன்றிணைத்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக மேற்கொண்டுள்ள அரசின் முன்னெடுப்புகளை எடுத்துக்காட்டும் நிகழ்வு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையிலும் வருகின்ற 12/12/2025 அன்று மாலை 3 மணியளவில் நேரு உள் விளையாட்டரங்கத்தில் நடைபெற உள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன்படி அவங்க சொல்லியிருக்க திட்டம் என்னன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலியமாகவுமே விரிவாக்கம் செய்ய முடியாம தகுதி இருந்தும் விலகப்பட்ட பெண்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மகளிருக்கு டிசம்பர் 12ஆம் தேதி முதல் அன்று மாலை நடக்கக்கூடிய 3 மணி அளவில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் அவங்க என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் விரிவாக்கத்துக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போவதா சொல்லியிருக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சமூக சேவகியும் மற்றும் சமூக அநீதிகளுக்கு எதிராக காந்திய வாழ்வியல் போராடி வரும் பத்மபூஷன் விருது பெற்றவருமான கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் மற்றும் 2022ஆம் ஆண்டு சீனாவின் கான்சோவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளர் ஆசிய விளையாட்டு பூப்பந்து விளையாட்டில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தியவருமான துளசிமதி முருகேசன் ஆகியோர் உடன் கலந்து கொள்கின்றனர் அப்படிங்கிற இந்த தகவலும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன, நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா 2023 இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடக்கமாகி பல பேர் வந்து விண்ணப்பிச்ச நிலையில சில பேர் வந்து நிராகரிக்கப்பட்டாங்க. ஸோ அந்த நிராகரிக்கப்பட்டவருக்கும் புதிய ரேஷன் அட்டை கார்டுகள் வந்தவர்களுக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வாயிலாக நீங்கள் வந்து அப்ளை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம டிசம்பர் 15ஆம் தேதி வருகின்ற 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முதல் தவணையாக 1000 ரூபாய் வந்து செலுத்தப்பட இருக்கு. ஸோ இந்த நிலையில இப்போ வரைக்கும் ரேஷன் கார்டு வராமல் இப்போ கரண்ட்ல ரேஷன் கார்டு கையில் வந்து விண்ணப்பிக்கக்கூடியவங்க வந்து விண்ணப்பிக்க முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ அதுவுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நிலையில தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது டிசம்பர் 12ஆம் தேதியான நாளை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈவினிங் 3 மணிக்கு வந்து மீண்டும் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கப்படுத்துறதுக்கான ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அதுக்கான ஜீவோ வந்து பாஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது மூலயமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் மக்கள் வந்து புதிய விண்ணப்பதாரராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நிராகரிக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து மீண்டும் வந்து இந்த திட்டத்தில் வந்து இணைக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவலை நமக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ டிசம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் காத்திருங்க. புதிய விண்ணப்பதாரர்கள் அனைவருமே இதில் வந்து விண்ணப்பிக்கலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நன்றி.